காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் அற்புதம். ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தின் முன்பு அமர்ந்து காட்சி தருவதால் பக்தர்களின் அஞ்ஞானத்தை போக்கி ஞானம் அளிப்பவளாகவும் இத்தல அம்பிகை விளங்குகிறார். தங்க கோபுரத்தின் கீழ் அமைந்த கருவறையில் அன்னை இரண்டு கால்களையும் மடித்து பத்மசனத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். நான்கு திருக்கரங்களுடன் காட்சி தரும் அன்னையின் முன் இரு கைகளில் கருப்பு வில்லும் மலர் கணைகளும் ஏந்தியபடியும் பின்னிரு கைகளில் பாசம் மற்றும் அங்குசம் வைத்த நிலையிலும் கருணைய வடிவமாக பரம்பிரம்ம ஸ்வரூபிணியாக காட்சி தருகிறார். இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு என்னவென்றால் ஐந்து காமாட்சி அம்மனை ஒரே கோவில்ல தரிசிக்கலாம். மூலவர், உற்சவர், பிலாகாச காமாட்சி அம்மன், தவஸ் காமாட்சி அம்மன், பங்காரு காமாட்சி அம்மன். இப்போ இந்த பங்காரு காமாட்சி அம்மனை தஞ்சாவூருக்கு கொண்டு வந்திருக்காங்க. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை நம்ம வணங்குறோம்னா அந்த கோவில்ல ஐந்து காமாட்சி அம்மன் உண்டு. அதுதாங்க இந்த கோவிலோட சிறப்பு. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் திருக்கல்வனூர் பெருமாள் கோவில் சிதலம் அடைஞ்சதால அக்கோவிலில் பெருமாளை இங்கு எடுத்து வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதனால திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். இத்தலத்தில் திருமாலின் வராக வடிவத்தை தரிசிக்க முடியும். இக்கோவிலில் சூரியன், சந்திரன், குபேரன் உள்ளிட்ட ஏராளமான தெய்வங்களின் சன்னதிகளும் உள்ளன.